Hello friends, welcome to Nivisha Samayal. இன்ஸ்டண்ட்டாக பத்து நிமிஷத்தில் மாங்காய் ஊறுகாய் நம்ம இன்றைக்கி செய்யலாம். சின்ன சைஸ் மாங்காய் ஒன்று எடுத்து அதை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சிட்டு மாங்காவை பொடிசாக கட் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கோங்க. மாங்காவை தோலோட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், வறுத்துட்டு பொடி பண்ணின வெந்தயத்தூள், வெந்தய பொடி கொஞ்சம், உப்பு, இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அது நல்லா ஹீட் ஆனோன்னே நம்ம அது கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம போட்டிருக்கிற மிளகாய்த்தூள் மேலே இந்த எண்ணெயை சூடாக ஊற்றிக்கலாம். அதில் எண்ணெயை சூடாக ஊற்றும்போது அந்த மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுங்க. இப்போ ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சின்ன சைஸ் மாங்காய் எடுத்ததுனால எல்லாமே கம்மி கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் எடுத்துருக்கிற அளவுக்கு ஏற்றாப்புல பொருட்களை சேர்த்துக்கங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மாங்காய் ஊறுகாய் பூ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.